ராம் சொல்லு ராம், என்ன ராம் பிரச்சனை? என்ன பண்ணாரு? சரி சாப்பிட்டியா? ஒர்க்லாம் போயிட்டு வந்தியா? என்ன சாப்பிட்டீங்க ஐசி சிஸ்டர்? ஹாய் அக்கா, ஹாய் நேச்சுரல் நைஸ். நானும் சாப்பிட்டேங்க ராஜாதுரை. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Thank you கொடி Saran brother, thank you so much.
என்ன போது? அது யாரு? ராஜேஷ்
கம்நாட்டி
புரோக்கர்.
வார்டு தான். వాడి బాగా బండ బండగా తిట్టుమను ఏమన్నా.
பேர்
పోయిసింది పోయిసింది. చరణ్ బ్రదర్ రిమూవ్ చేస్తాడు మీకు. குட்டி இதெல்லாம் நியாயமா? Thank you so much natural, thank you so much. சாப்பிட்டாச்சு, நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தேங்க்யூப்பா. சொல்லு மணி. ஹாய் பாலாஜி, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? குடிக்க முடியாத டீ.
கொடுக்க மாட்டேன்.
உங்க பொண்டாட்டி.
குடிக்க மாட்டேன்.
ராம் போயிடுச்சு ராம். இது வரும் தள்ளி பார்க்குறேன். ஆ இருக்கு. ஈவினிங் ஃபைட்டுக்கு மாமாக்கு எனக்கும் வாட்ஸ். அப்படியா? பத்திரமா இருங்க. Okay okay Raja brother, thank you so much. டாடிமா என்ன சண்டே உனக்கும் ராமுக்கும் ஏதோ ஈவினிங் வாட்ஸ்அப்பில்?
ராமுகிட்ட நான் பேசுறதா இல்லை.
ஹாய் தென்றல், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டு பப்பீஸ் இருக்காங்க பிரதர், அதான் வால் தெரியுது பிரதர். என்னாச்சு ராம், என்ன சண்டை சொல்லு?
ராமுகிட்ட பேசுறதா இல்லை.
அதான் எதுக்கு என்ன சண்டை?
ராம கைல்வின்னு ஒரு பொண்ணை லவ் பண்றான்.
முகமது உனக்கு டவுட் இருந்தா போடா, உங்க அம்மா கிட்ட கேளுடா புறம்போக்கு. உங்க அம்மா உன்னை ஏதாவது பேசிட வேண்டாம், நான் பாக்குறேன். ஆ வில்லன் கேரக்டர் ட்ரை பண்ண சொல்லவா? சரி சொல்கிறேன். ரெடிமா, நீ வில்லன் கேரக்டர் ட்ரை பண்ண உனக்கு கிடைக்கும்னு ஒரு பிரதர் சொல்கிறார்.
யாரு?
The natural world Balaji. அவர் பேச மாட்டாருக்கா என்கிட்ட. அவ்வளோ சண்டையை போட்டீங்க.
என்ன அஜித் புரியல. மோட்டார் சைக்கிள்லாம் போட்டிருக்கீங்க. Thank you Charan. Thank you so மச்சுங்க. ரொம்ப நன்றி. மிக்க நன்றி. இப்பதான் கவனிச்சிங்களா? ஆமா சிஸ்டர். ஹாய் அக்கா. Hi comedy. அவங்க அம்மா சிலுக்கும் இல்லை, அதுக்கு மேலே இருந்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை ராம். ஹாய். இப்பதான் பார்த்தீங்களா? வணக்கம். ஹாய் ராஜா. சென்னையில் துபாயில் இருக்கேன். இல்லை துபாயில் சென்னையில் இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆமாண்டா புறம்போக்கு. உங்க அம்மா அப்படிதான்டா. அதுதான் உனக்கு அப்படி தோணுது. கண்ணன் ஹாய். அம்மா சிலுக்கு இல்லையா? ஆமா அதுக்கும் மேலடா. என்ன ஏகே? ஆதி கரெக்டு தானே? அதுக்கும் மேல. ஏகே எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ஆதி? ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர். ரசம், உருளைக்கிழங்கு வறுவல் அவ்வளோதான். மீன் குழம்பு வச்சேன், பட் அவ்வளோ எனக்கு பிடிக்கல அது.